tubetamil வணக்கம். உலக நாடுகள் கடுமையான கண்டனங்களை தெரிவித்தாலும் அவற்றையெல்லாம் தூக்கி வீசிவிட்டு இஸ்ரேலிய படைகளினுடைய கவச வாகனங்கள் இப்பொழுது Rafah நகரத்தை நோக்கி உருள ஆரம்பித்து விட்டன. அங்கிருக்கின்ற பிரதான மசூதியின் முன்னால் இப்பொழுது அந்த வாகனங்கள் குவிந்திருப்பதாகவும் தாக்குதல்கள் ஆரம்பிக்க போவதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. நேற்று இரவு முழுவதிலுமே உறங்க முடியாத அளவிற்கு தொடர்ந்து இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் Rafah பகுதியில் நடைபெற்றுக் கொண்டே இருந்தன என்று அங்கிருக்கும் வைத்தியர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த தாக்குதல் மட்டும் நடக்குமாக இருந்தால் இந்த பகுதியை இரத்த குளத்தில் குளிக்கும் என்று கூறினாலும் கூட அது எல்லாம் புறந்தள்ளி israel இப்பொழுது டேங்கிகளை நகர்த்தி இருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் இதுவே கடைசி போர் என்றும் இதை நடத்தாமல் விடப்போவதில்லை என்பதிலும் உறுதியாக இருப்பதனால் போரை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையே ஏற்பட்டிருக்கின்றது. இது மட்டும் தொடருமாக இருந்தால் வரும் நாட்களில் மிக மோசமான விளைவுகள் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரத்தில் அல்ஜீரியா நாடு அவசரமாக கொண்டு வந்த பிரேரணையை தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை நேற்று மாலை அவசரமாக கூடி பூட்டிய அறைக்குள் பேசியிருக்கின்றது. இந்த விவகாரத்தை எப்படி தடுப்பது என்பது குறித்த பேச்சுக்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பேச்சை மீறி israel தன்னுடைய பாதையில் நடக்க தொடங்கிவிட்டது. இப்பொழுது இஸ்ரேலை கட்டுப்படுத்துவதற்கு உலகத்தில் நாடுகளே இல்லை என்று பல நாடுகள் குரல் கொடுக்கக்கூடிய அளவிற்கு விவகாரம் தலைக்கு மேல் சென்றுவிட்டது. நேற்று முன்தினம் Rafah நகரத்திற்கு அருகே இருக்கின்ற அகதி முகாமில் israel நடத்திய தாக்குதலில் 45 பேர் மரணமடைந்ததும் 32 பேர் பெண்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 285 பேருக்கு மேல் படுகாயமும் அடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் வீடுகளில் வாழ்ந்தவர்கள் அல்ல, வெறும் கூடாரங்களில் வாழ்ந்தவர்களாகும். இவர்கள் மீது வீசிய குண்டு காரணமாக முழு இடங்களும் பற்றி எரிந்து ஒரே தீக்காடாக இருக்கின்றது. அமெரிக்காவில் காட்டு தீ பற்றிய இடத்தில் மக்கள் நடுவில் மாட்டிக்கொண்டது போன்ற பேரபாயமாக இருக்கின்றது. மக்களினுடைய அலறல் ஒலி நேற்று வானை பிளந்தது. இது தொடரப்போகின்றது. இதனால் ஏற்பட போகின்ற உளவியல் பிரச்சனைகள் பாரிய பிரச்சனையாக இருக்க போகின்றது. ஏனென்றால் அப்பாவி மக்களினுடைய மனங்களும் சிறு பிள்ளைகளினுடைய மனங்களும் அடைகின்ற பாதிப்பும் உளவியல் சிக்கலும் அவர்களுக்கு பல தசாப்தங்களுக்கு அவர்கள் மனதையும் வாழ்வையும் விட்டு விலக முடியாத அளவிற்கு உலகம் உளவியல் ரீதியாக மக்களை துன்பப்படுத்தி கொண்டிருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இதற்கிடையில் ரஷ்யா உக்ரைன் விவகாரமும் மிக மோசமான ஒரு இடத்தை நோக்கி இருதரப்பு நெருங்கி கொண்டிருக்கின்றன. நேற்று முன்தினம் ரஷ்ய அதிபர் பெலாருஸ் நாட்டிற்கு வந்து அங்கிருந்து தற்பாதுகாப்பிற்கான அணுகுண்டுகளை வீசுவது தொடர்பாக பெலாருஸ் அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோவுடன் பேசியது தெரிந்தது. இப்படி ரஷ்யா ஐரோப்பாவை நோக்கி அணுகுண்டுகளை நெருக்க நேட்டோவினுடைய செயலரனுடைய குரல் இன்று அதற்கு மாற்றீடாக நேட்டோவும் பின்வாங்க போவதில்லை என்கின்ற அளவிற்கு வேகமாக இருந்தது. ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் ஆக்ரோஷமாக இருக்கின்றது. உக்ரைன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு சர்வதேச சட்டங்களில் இடம் இருக்கின்றது. உக்ரைனிடம் நீண்ட தூரம் செல்லும் ஏவுகணைகள் இருக்குமாக இருந்தால் ரஷ்யாவிற்கு உள்ளே ரஷ்யாவினுடைய இராணுவ முகாம்கள், ஆயுத தளங்கள் போன்றவற்றை உக்ரைன் தாக்குவதில் தவறில்லை என்று நேட்டோ கூறியிருக்கின்றது. இது அதிர்ச்சி செய்தியாக இருக்கின்றது. இதுவரை காலமும் உக்ரைன் நேட்டோவிடமிருந்து பெறுகின்ற ஆயுதங்களை வைத்து உக்ரைன் எல்லைக்குள் மட்டுமே பாவிக்கலாம், ஏனென்றால் ரஷ்யா ஆக்கிரமிப்பு செய்த இடங்களுக்கு எதிரான போரை மட்டும் நடத்தலாம் என்று மட்டுப்படுத்தி இருந்தார்கள். இப்பொழுது அந்த மட்டுப்படுத்தப்பட்ட எல்லை எல்லையற்ற ஒரு விடயமாக மாறிய காரணத்தினால் ரஷ்யாவிற்கு உள்ளே உக்ரைனுடைய போர் செல்ல போகின்றது. இது பெரும் பிரச்சனையாக அமைய போகின்றது. எனவே ரஷ்யாவும் விட்டு கொடுத்த பாடாக இல்லை, நேட்டோவும் விட்டு கொடுத்த பாடாக இல்லை. இதனுடைய விளைவு உக்ரைன் பெரும் பாதிப்புகளை சந்திக்கலாம். சில வேளை ரஷ்ய அதிபர் தன்னுடைய தற்பாதுகாப்பிற்கான அணுகுண்டுகளை உக்ரைன் நோக்கி வீசினாலும் வீசலாம். ஏனென்றால் பெல்ஜியம் நாடும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியும் நேற்று எழுதிய ஒப்பந்தத்திலே 30 F-16 போர் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்குவதாக பெல்ஜியம் இணங்கி இருக்கின்றது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் முதலாவது விமானம் இந்த ஆண்டு முடிவிற்குள் செல்ல போகின்றது. இது 2028 வரையிலான வேலை திட்டமாக இருக்கின்றது. பெல்ஜியம் வெளியுறவுத்துறை அமைச்சர் இதை தெரிவித்தார். பெல்ஜியத்தினுடைய பிரதமர் அலெக்சாண்டர் டி குரோவும் உக்ரைனிய அதிபரும் கையெழுத்து வைத்த பின்னர் இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த 30 விமானங்களினுடைய விலை 977 மில்லியன் யூரோக்கள் ஆகும். இதை யார் வழங்குவது? ரஷ்யாவிடமிருந்து கைப்பற்றப்பட்டு ரஷ்ய மத்திய வங்கியிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பெருந்தொகையான பணம் இருக்கின்றது. அந்த பணத்தில் பெல்ஜியத்திற்கு இந்த கட்டணம் வழங்கப்பட போகின்றது. எனவே ரஷ்யாவினுடைய பணத்தில் விமானங்களை விற்று ரஷ்யாவிற்கு எதிராக ஒரு போரை நடத்துவது என்பது ரஷ்யாவினால் ஜீரணிக்க முடியாத ஒன்றாகவும், இது பெரும் திருட்டென்று கூறிய ரஷ்யா இப்பொழுது ஐரோப்பா அமெரிக்காவினுடைய செல்வங்களை, ரஷ்ய முதலீடுகளை பறிமுதல் செய்ய ஆரம்பித்திருக்கின்றது. ரஷ்ய நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகளும் இது குறித்து வெளியாக தொடங்கிவிட்டன. டென்மார்க், நோர்வே, ஹொலண்ட் போன்ற நாடுகள் F-16 போர் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்க இருக்கின்றன. மறுபுறம் கொலன் நாடு பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை உக்ரைனுக்கு வழங்க இருக்கின்றது. முதலாவது ஒன்றும் அதனுடைய குண்டுகளும் உதிரி பாகங்களும் சேர்த்து அனுப்பப்படுகின்றது. மேலும் பல செல்ல இருக்கின்றன. இதுபோல திங்கட்கிழமை அன்று ஸ்பானியா வந்த உக்ரைனிய அதிபர் தமக்கு பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை தாருங்கள் என்ற பொழுது ஸ்பானியா மறுத்து அதற்கான குண்டுகளை தரலாம் என்று கூறியிருக்கின்றது. மேலும் ஐரோப்பிய ஒன்றியம் நேற்று கூடி பேசியிருக்கின்றது. உக்ரைனிய படைகளுக்கு சிறப்பு பயிற்சியை வழங்கலாம் என்று பேசியிருக்கின்றார். இப்படியாக உக்ரைன் போர்க்களமும் கூடவே israel போர்க்களமும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று எதிரும் புதிருமாக வளர்ந்து கொண்டு செல்லுகின்றன. இந்த இரண்டு போர்களிலும் தாம் விட்டு கொடுப்போமாக இருந்தால் தாங்கள் தோல்வியடைந்து விடுவோம் என்பதனால் விட்டு கொடுக்க முடியாமல் போரில் யார் வெற்றி பெறுகின்றாரோ அதுவே முடிவென்ற இடத்திற்கு அனைவரும் வந்திருக்கின்றார்கள். எனவே இதனுடைய இறுதி முடிவு என்ன? உலகம் இருந்தால் தானே நாங்கள் வாழலாம் என்றதை இவர்கள் அனைவரும் மறந்து விட்டார்கள். தன்னை மறந்த நிலையில் இந்த போர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம்.